இந்த பதிவில் லாட்ரியில் வந்து எப்படி நம்பர் கெஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பொதுவான எண்களை வைத்து எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோடு நம்ம பார்த்துடலாம். அதாவது வந்து பொதுவாகவே வந்து ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட்ரியில் வந்து ஒரு முறைக்கு பல முறை கூட அவர் வின் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு முறைக்கு பல முறை கூட அவர் வின் பண்ணுவார். ஏதாவது ஒரு சிறிய பரிசு தொகை கூட அவர் வாங்கிக்கிட்டே இருப்பார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அவர் வந்து ஃபஸ்ட் டைமை வாங்குற போது அது எந்த நம்பரில் பரிசு கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை நோட் பண்ணி வச்சுக்குவார். இரண்டாவது முறையும் அதே நம்பரை தான் செலக்ட் பண்ணி எடுப்பார். அந்த இரண்டாவது முறை விழுகலைன்னாலும் பரவாயில்ல, மறுபடியும் அதே நம்பரை தான் தேடி எடுப்பார். அந்த எந்த நம்பருக்கு பரிசு கிடைச்சிச்சோ அதே எண்களை தான் மாற்றி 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 அதுக்குள்ளேயே தான் அவர் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த மாதிரி அவர் எடுக்கிற போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அதே நம்பருக்கு மறுபடியும் ஏதாவது ஒரு நாள் வந்து லைனில் வந்துடும். அப்போ மறுபடியும் ஒரு பரிசு வின் பண்ணுவார். அது எடுத்துட்டு வின் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதே நம்பரை தான் தேடிக்கிட்டே இருப்பார். அந்த நம்பர் இல்லைன்னா அவர் வாங்கவும் மாட்டார். அந்த நம்பர் இல்லைன்னா அவர் அந்த அதை வந்து செலக்ட் பண்ண மாட்டார். அந்த நம்பர் எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்ப்பார். கிடைக்கலன்னா விட்டுருவார். இது மாதிரி வந்து பல முறையும் வந்து அவருக்கு ஃபஸ்ட்டு எந்த நம்பரில் அந்த பணம் கிடைக்குதோ அது வின் ஆகுதோ அதே நம்பரை நோட் பண்ணி வச்சு அதையே பல முறை ட்ரை பண்ணுற போது அவருக்கு ஒன்றுக்கு ரெண்டு மூன்று தடவை வந்து அவர் லாட்ரியில் வின் பண்ணிடுவார். இதே மாதிரி பல இடங்கள்ல நடந்திருக்குதுங்க. இதே மாதிரி பல இடங்கள்ல இந்த மாதிரி அமைப்பில் தான் பரிசு வின் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம் என்ன நினைப்போம், அவர் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை அவரே லாட்ரியில் வாங்குறாரு, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. நாம் என்ன நினைப்போம், இந்த நம்பரில் கிடைக்குமா, அந்த நம்பரில் கிடைக்குமா, அதை எடுத்தா விழுகுமா, இதை எடுத்தா விழுகுமா அப்படின்னு சொல்லி நாம் இந்த மாதிரி தான் போயிட்டு இருப்போம் ஒரு சிலர். ஆனால் வின் பண்ணவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே லைனில் தான் போயிட்டு இருப்பாங்க. இதுதான் ஒரு சூட்சுமம். இந்த சூட்சுமத்தை வச்சு தான் சில பேர் வந்து அதிகமான ஒரு தொகையை வந்து வின் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு எதிர்பாராத விதத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அது வந்து நேர காலம். அது வந்து சிலருக்கு நேர காலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இப்போ ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா அவருக்கான நாள், நட்சத்திரம், அந்த கிரக அமைப்புகள், அந்த தசா தசாபுத்திகள் எல்லாம் கரெக்டாக வந்து செலக்ட் ஆகி நிற்கும். கோச்சார கிரகங்களும் அதே மாதிரி கரெக்டாக வந்து செலக்ட் ஆகி நிற்கும். அவர் பிறக்கின்ற பொழுதே அவருக்கு கரெக்டாக அந்த அமைப்பு வேற இருக்கும்.
அந்த நேரம் வர்றபோது அவரே போய் தேடி பார்க்காட்டி அவரை தேடி வந்துடுது அந்த பரிசு வந்து, இல்லையா? அப்போ அந்த இடத்துக்கு அவர் போகக்கூடிய சூழ்நிலையும் வரும். ஆனால் எதிர்பார்த்துருக்க மாட்டார். இன்னொருத்தவங்க கொண்டு வந்து கையில் கொடுத்துருவாங்க. இவர் ஒரு தடவை ரெண்டு தடவை வேணாம்னு சொல்லுவார். ஆனால் அவங்க இந்தாங்க வச்சுக்கோங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இவர் வலுக்கட்டாயமாக தான் வாங்குவார். அதுவும் அவருக்கு நேரம்தான். இந்த மாதிரி பல முறை பல பேர் பல தடவை பரிசு வாங்குற மாதிரியான அமைப்புகள்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. சில பேர் போய்கிட்டே இருப்பாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க, இதை மாற்றி அதை மாற்றி நம்பரை மாற்றி மாற்றி போடுவாங்க, அவங்களுக்கு செலக்டே ஆகாது. இது தாங்க வந்து இந்த ஜாக்பாட் வின் பண்ணுறது அப்படிங்கிறது. இந்த ஒரு மெத்தேடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இதில் எப்படி நம்பர் கெஸ்ட் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தடே இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஆறு இலக்க எண்கள் எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பதிவை நான் இதில் கொடுத்துருக்கிறேன். இது ஒவ்வொரு ராசிக்கும் ஐந்து ஐந்து எண்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இது வந்து ராசியின் அடிப்படையில், நட்சத்திரத்தின் அடிப்படையில், கிரக அமைப்பின் அடிப்படையில் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த ராசி, இந்த ராசியில் இருக்கிற நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களுடைய அதிபதிகள், இவர்களை வச்சுத்தான் நான் நம்பர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். மற்றபடி நானாக வந்து எதையா ஒன்று கொடுப்போம், எதையா ஒன்று வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லியெல்லாம் இந்த பதிவில் நான் கொடுக்கவே கிடையாதுங்க. ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகளை வச்சு தான் நான் வந்து இந்த நம்பர் கொடுத்துருக்குறேன். இந்த நம்பர் கரெக்டாக ஓரளவுக்கு சூட் ஆகி தான் வரும். நம்பர் வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிற போது அந்த நம்பர் வந்தால் எடுப்போம், அதில் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா கிடைக்கட்டும் அப்படின்ற போது மற்ற நாட்கள் அப்படிங்கிற வந்து நம்ம செலவிட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ இதுல ஒரு சிக்கனமான நடவடிக்கை தான். உழைச்ச காசு சேமிப்பாகும், மற்ற செலவுக்கு ஆக ஆகிக்கிறோம். இதன் அடிப்படையில் தான் நான் சில பேரை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஜாதக ரீதியாக உங்களுக்கான நேர காலங்களை பாருங்கள், அந்த நேர காலங்கள் சரியாக வந்தால் நம்ம அதில் மூவ் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்லாம் சொல்லியெல்லாம் நான் நிறைய நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு நான் வீடியோ மூலமாகவே சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து வந்து உங்களை நீங்கள் அதிகமாக இந்த இதில் வந்து முயற்சி பண்ணாதீங்க. நமக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. அப்போ தான் அதுவும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது திடீர்னு வரக்கூடியது, சொல்லாமல் வரக்கூடியது. அப்படி இருக்கிற போது முயற்சியும் வேணும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான்னு பார்த்துட்டு முயற்சி பண்ணலாம். சரிங்களா? இப்போ இந்த பதிவில் வந்து நான் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த எப்படி ஆறு இலக்க எண்கள் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு இப்போ வரலாம். இப்போ மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கு வந்து பொதுவான எண்கள் அப்படிங்கிறது ஒன்று அஞ்சு மற்றும் மூணு ஆறு, ஒன்று அஞ்சு ஒம்பது மற்றும் மூணு ஆறு. இந்த ஐந்து எண்கள் பிக்சடா மே மேசராசிக்கு வந்து பொதுவாக இருக்கக்கூடியது.
மற்றபடி வந்து அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், ராசி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், அந்த ராசிக்குள்ள நட்சத்திரம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும், அந்த நட்சத்திரத்துல அதிபதி ஒருத்தர் இருப்பார். அதை வச்சு நம்ம நம்பர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து பொதுவான கொடுக்கக்கூடிய ஐந்து எண்கள். இந்த ஐந்து எண்கள் அப்படிங்கிறது மேச ராசிக்கு கன்ஃபார்மாக பொருந்து வரக்கூடிய எண்கள். இந்த மேச ராசிக்கு இந்த எண்களை வச்சே ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னு சொன்னால் கண்டிப்பாக அவருக்கு ஏதாவது ஒரு டயத்தில் ஒரு குறுகிய அமௌண்டாவது அவருக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த எண்களை வச்சு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது மற்றும் மூணு ஆறை எப்படிங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லி அந்த முன்னாடி இருக்கிற ஒன்று அஞ்சு ஒம்போதை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வரக்கூடிய இரண்டு எண்களை வச்சு இது எப்படி அமைக்கிறது அப்படின்னு கேட்டால் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது. நல்லா கவனிச்சு பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஒன்று அஞ்சு ஒம்பது இருக்கும். அடுத்தாப்புல வர்ற மூணு எழு நம்பர் வந்து மூணு ஆறு, அப்புறம் இதில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் நம்பர் அங்கே வந்துடும். இப்படித்தான் இந்த நம்பரை வச்சு நம்ம ஆறு இலக்க எண்கள் அமைக்கிறது. அப்போ நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது, இது ஆறு இலக்க எண்கள் மேசராசி. அதே மாதிரி அடுத்ததாக ஒரு நம்பர் எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஆறுநூற்றி முப்பத்தி ஒம்பது, இந்த எண்களில் தான் இந்த ஆறு எண்களும் இருக்கும். சரி சார், பூஜ்ஜியம் வராதா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. பூஜ்ஜியம் அப்படிங்கிறது பொதுவான விஷயம். நீங்கள் இப்போ நம்பர் செலக்ட் பண்ணுறீங்க, ஆறு நம்பர் செலக்ட் பண்ணுறீங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது நான் சொல்கிறேன். இப்போ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது இல்லைங்க, முந்நூற்றி அறுபதாக இருக்குது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நடுவில் வருதுங்க, நூற்றி ஐம்பத்தொம்போது இல்லைங்க, ஆனால் நூற்றி ஐம்பது வருதுங்க, ஓகே தான். அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தொம்போதுக்கு நூற்றி அஞ்சு ஆரம்பிக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயம். எப்படி வச்சாலும் இந்த எண்கள் தான் அதில் வரும். புரியுதுங்களா? அடுத்த மூன்றாவது ஒரு நம்பர் செலக்ட் பண்ணுறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதுன்னு போடுறோம்னு வச்சுக்கோங்க, இது உங்கள் நம்பர் தான். அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு சொல்லி போடுறோன்னு வச்சுக்கோங்க, இதுவும் உங்கள் நம்பர் தான். ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஐநூற்றி பத்தொம்போது அப்படின்னாலும் ஆறு இலக்க எண்களில் இதுவும் உங்களுடைய எண்கள் தான்.
முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்னாலும் உங்கள் எண்கள் தான். ஆக மேச ராசிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மற்றும் மூணு ஆறு இந்த எண்களை வச்சு பூஜ்ஜியம் அப்படிங்கிற ஒரு பொதுவான எண், அதையும் வச்சு இந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்பர் செலக்ட் பண்ணிக்கணும். நான்கு எண்கள் அப்படிங்கிறது இதே தான். இந்த எண்களை நான்கு இலக்க எண்கள் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்ஷன் பண்ணி போய்க்கலாம். ஃபிக்ஸடாக இதுதான் மேஷ ராசிக்கு அப்படிங்கிறது பொதுவான எண்கள். இதை வச்சு மூவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு வழியில் அந்த தொகை கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இலக்கை நோக்கியே பயணிக்கணும். அந்த எண்களை வச்சே மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இதில் ஒரு மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ரிஷபம் ராசிக்கு ரிஷபம் ராசிக்கு பொதுவான எண்கள் அப்படிங்கிறத இதில் நான் கொடுத்துருக்கிறேன். ரெண்டு மூணு நாலு மற்றும் ஏழு அஞ்சு. இந்த ரெண்டு மூணு நாலு மற்றும் ஏழு அஞ்சு அப்படிங்கிறது இது ரிஷப ராசிக்கான ஐந்து எண்கள். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு அப்படின்னு ஆரம்பித்து எழுநூற்றி ஐம்பத்தி நாலு இவ்வளோதாங்க மேட்ரு. இப்படி தான் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இரநூத்தி முப்பத்தி நாலில் அடுத்தாப்புல வரக்கூடிய மூணு நம்பரு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கண்டிப்பாக எப்படி நம்ம சொல்லலாம். இப்போ நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ஐம்பத்தி நாலுன்னு வரும் லாஸ்ட்டில் பாருங்கள். இந்த நாற்பத்தேழு ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது அடிக்கடி பரிசு கிடைக்கக்கூடிய எண். இதை கண்டிப்பாக சில பேர் வாங்கியிருப்பாங்க. அடுத்ததாக பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பொதுவான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜ்ஜியத்தை நீங்கள் இந்த எண்களுக்குள்ள எதாவது ஒரு இடத்துல வருது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்ததான் இதே எண்களை வச்சு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்னு போட்டு பாருங்க. ஆரம்பத்துலேயும் மூணு இருக்கும், கடைசிலையும் மூணு இருக்கும். இதுக்குள்ள அந்த எண்கள் வரும். அப்போ முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஐநூற்றி நாற்பத்தி மூணு இந்த ஐந்து எண்களுக்குள்ளே தான் வருது. அப்போ செலக்ட் பண்ணலாமா? பண்ணலாம். அடுத்ததாக நாற்பத்தி நாலு எழுபத்தி ஏழு பதினேழு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பரு நம்ம பார்க்குறோம். இது எப்படிங்க செலக்ட் ஆகுமா, சூட் ஆகுமானா கன்ஃபார்மாக சூட் ஆகும். அழகான ஒரு ஃபேன்சி நம்பர். இப்படி ஒரு பிடித்தமான நம்பரை எடுக்கிற பொழுது இதில் சில நேரத்தில் பரிசே கிடைக்காட்டியும் கூட ஒரு மன திருப்தியாக இருக்கும். இந்த நம்பர் இந்த மாதிரி செலக்ட் பண்ணாலும் ஒரு மன திருப்தியாக இருக்கும். நல்ல நம்பர் தான் எடுத்தோம், விடுகளை அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ நாற்பத்தி நாலு எழுபத்தேழு பதினேழுனா கன்ஃபார்மாக உங்கள் நம்பர் தான். ஐம்பத்தி ஏழு நாற்பத்தி மூணு இருபத்தி ரெண்டுனா நம்ம நம்பர் தான். இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு இருபத்தேழுனா நம்ம நம்பர் தான். ஆக இதே எண் அப்படிங்கிறது ஆறு எண் அப்படிங்கிறது வந்து நான் வந்து பொதுவாக உங்களுக்கு ஒரு ஷாம் எக்ஸாம்பிளுக்காக நான் கொடுத்துருக்கேன். மற்றபடி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற போது நீங்கள் எப்படி வேணாலும் இந்த எண்களை வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆக இதே எண்கள் கண்டிப்பாக இருக்கும். இது ரிஷபராசி. அதே மிதுனம் ராசிக்கு அப்படின்னு பார்த்தா மிதுனம் ராசிக்கு நாலு ஏழு எட்டு மற்றும் ஆறு மூணு, இந்த நாலு ஏழு எட்டு மற்றும் ஆறு மூணு இந்த எண்கள் வந்து பொதுவாக மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய யோகமான எண்கள். இந்த எண்களை வச்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற போது ஆறு நம்பர் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நானூற்றி எழுபத்தி எட்டு அறுநூற்றி முப்பத்தெட்டு, நானூற்றி எழுபத்தி எட்டு அறுநூற்றி முப்பத்தெட்டு. இப்போ இந்த நம்பரை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் அப்படியே உங்களை அழகாக கண்ணை பறிக்கும். இதே நான்கு இலக்க எண்களாக வச்சு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு முப்பத்தெட்டு கன்ஃபார்மாக இதுக்கு அடிக்கடி இந்த நம்பருக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி எண்கள் வருகின்ற பொழுது அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு நான் சொல்ல வரேன். அடுத்ததாக எழுபத்தெட்டு அறுபத்தி மூணு எண்பத்தேழு, எழுபத்தெட்டு அறுபத்தி மூணு எண்பத்தேழு இதுவும் இந்த மிதுன ராசிக்குள்ளதுதான். எண்பத்தேழு நாற்பத்தெட்டு முப்பத்தாறு அப்படின்னாலும் உங்கள் எண் தான். அறுபத்தாறு முப்பத்தேழு எழுபத்தேழு அப்படின்னாலும் உங்கள் எண் தான். அதே மாதிரி நாற்பத்தெட்டு எழுபத்தேழு எண்பத்தேழுனாலும் உங்கள் நம்பர் தான். ஆக இந்த மிதுன ராசிக்காரவங்க இந்த மாதிரி நம்பர் செலக்ட் பண்ணால் கன்ஃபார்மாக பரிசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நாலு நம்பர் நாலு நம்பர் செலக்ட் பண்ண எழுபத்தேழு எண்பத்தேழுன்னு வருதுங்க. இது அடிக்கடி வரக்கூடிய நம்பர் தான். சரி, எழுபத்தேழு எழுபத்தேழு நாலு ஏழாக வந்தால் கரெக்டாக உங்கள் நம்பர் தான். எண்பத்தேழு எழுபத்தேழுனாலும் உங்கள் நம்பர் தான். ஆக இந்த மாதிரி தான் உங்களுக்கான வின்னிங் கிடைக்குமே தவிர வேறு வழியில் உங்களுக்கு கிடைக்காது. ஆக இந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணிக்கலாம். அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாலு ஆறு மற்றும் எட்டு ஒன்பது இது வந்து பொதுவான எண்கள் கடகராசி. இந்த எண்களை பயன்படுத்துகின்ற போது ஆரம்பத்தில் வரிசை எழுதுங்க. இருநூத்தி நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு இதுதான் உங்கள் நம்பர். இந்த ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிற பார்க்குற போது இருநூத்தி நாற்பத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு அப்படின்னு போட்டால் அந்த ஆறு இலக்க எண்கள் சரியாக இருக்கும். இதில் நான்கு இலக்க எண்களாக பார்க்கின்ற போது அறுபத்தொம்போது எண்பத்தாறு சரியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம இப்படி இருக்கலாம், இப்படி இருந்தால் அது ஒரு மன திருப்தியாக இருக்கும், இந்த நம்பர் கண்டிப்பாக அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு பண்ணலாம் அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அதே மாதிரி ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறது நாற்பத்தாறு எண்பத்தொம்போது நாற்பத்தாறு, நாற்பத்தாறு எண்பத்தொம்போது நாற்பத்தாறு உங்கள் எண் தான்.
ஃபஸ்ட்டில் ஏதாவது ஒரு எண் ஆரம்பிக்கலாம், முடிகிற போது ஏதாவது ஒரு எண் இதே எண்ணில் முடியும். பூஜ்ஜியம் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் வரலாம் நீங்கள் பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து. அறுபத்தி எட்டு தொண்ணூத்தாறு நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் நம்பர் தான். அறுபத்தி நாலு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒம்போதுன்னு வந்தாலும் உங்கள் நம்பர் தான். ஆக இந்த மாதிரி தான் வந்து நம்ம பொதுவாக ராசி அடிப்படையில் நம்ம ஆறு இலக்க எண்கள் செலக்ட் பண்ணுறது. இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான். அடுத்ததாக சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கும் மேச ராசிக்கும் ஒரே மாதிரி அந்த ஆரம்ப ஆரம்ப எண்கள் வரும். ஒன்று அஞ்சு ஒம்பது இது வந்து ராசி தத்துவத்தில் இருக்கக்கூடியது. இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கும் வரும். அதுக்கு அடுத்தாப்புல வரக்கூடிய அங்கே மூணு ஆறுன்னு கொடுத்துருப்பேன் மேச ராசிக்கு, இங்கே ஆறு மூணுன்னு கொடுத்துருப்பேன். இது எப்படிங்க செலக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லி ஆரம்ப எண். அடுத்தது பார்த்தாக்கா முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது இப்படி முடிஞ்சிருக்கும். ஆக இந்த எண்களை வச்சே தான் நீங்கள் விளையாண்டுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இப்போ நூற்றி ஐம்பத்தி ஒம்பது முந்நூற்றி அறுபத்தொன்று உங்கள் எண் தான். தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்னாலும் உங்கள் நம்பர் தான். தொண்ணூற்றி ஒம்பது பதினஞ்சு நாளும் உங்கள் நம்பர் தான். தொண்ணூத்தஞ்சு பதினஞ்சு நாளும் உங்கள் நம்பர் தான். ஆக இந்த எண்களே தான் வரும். ஆக ஒரு இலக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு குறி. அந்த குறி வச்சாச்சு அப்படின்னு சொன்னால் அந்த குறியின் அடிப்படையிலேயே அதை நோக்கியே தான் போகணும். அப்போ அந்த எண்களை வச்சே நம்ம மூவ் பண்ணுறது கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு பூஜ்ஜியம் அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம். இந்த மாதிரியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக வந்து கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களுக்கு வந்து ஆறு எட்டு ரெண்டு மற்றும் அஞ்சு ஏழு. இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு ஆறு எட்டு ரெண்டு மற்றும் அஞ்சு ஏழு இந்த எண்கள் அப்படிங்கிறது வந்து கன்னிராசிக்கு பொருத்தமான எண்கள் அப்படிங்கிறது, பொதுவான எண்கள், பொருத்தமான எண்கள். இதை வச்சு எப்படிங்க மூவ் பண்ணுறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய எண்கள் அப்படியே வச்சுக்கோங்க, அறுபத் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு. அடுத்ததாக அமைக்கிற போது எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி நம்ம அமைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கெஷிங் பண்ற போது அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பூஜ்ஜியம் அப்படிங்கிறது பொதுவானது, எந்த இடத்துல வேணாலும் வரலாம். ஆக உங்க எண் உங்க எண்கள் வந்து கண்டிப்பாக அதில் இருக்கணும். அப்ப அடுத்ததாக இருபத்தெட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு அப்படின்னு ஒரு நம்பர் நீங்க செலக்ட் பண்றீங்க அப்படின்னா இது கன்னிராசி தான். இருபத்தஞ்சு எழுபத்தேழு ஐம்பத்தேழு செலக்ட் பண்றீங்க அப்படின்னாலும் இதுவும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் தான். எண்பத்தேழு ஐம்பத்தேழு எண்பத்தி ரெண்டு உங்க நம்பர் தான். ஒருத்தர் எட்டு ஒருத்தருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், எட்டுன்னா அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி அவர் நினைச்சிக்கிட்டே இருப்பார், எட்டே நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு எண்பத்தேழுன்னு ஒருத்தர் எடுக்கிறாரு, எண்பத்தெட்டு எழுபத்தெட்டு, எழுபத்தெட்டு எண்பத்தெட்டு கன்ஃபார்மாக அதுக்குள்ளே தான் வரும். இந்த நம்பரை கரெக்டாக சூட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ அதுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்பு கன்ஃபார்மாக இருக்குது அப்படிங்கிறதான். அடுத்தது துலாம் ராசிக்கு நம்ம நம்பர் செலக்ட் பண்ணுறோம். இப்போ துலாம் ராசிக்கு வந்து ஒரு பொதுவான எண்கள் அஞ்சு எண்கள் அப்படிங்கிறது நாலு ஏழு ஒன்பது மற்றும் ரெண்டு ஒன்று அப்படிங்கிறது ஒரு பொதுவான இலக்க எண்கள். இந்த நாலு ஏழு ஒன்பது மற்றும் ரெண்டு ஒன்று எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வரக்கூடிய நானூற்றி எழுபத்தொம்போது அப்படியே பயன்படுத்திக்கங்க. நானூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படியே பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்தாப்புல வரக்கூடியதை நூற்றி இருபத்தி ஒம்பது இப்படி எழுதிக்கலாம். அப்போ நானூற்றி எழுபத்தி ஒம்பது நூற்றி இருபத்தொம்போது இது உங்கள் எண். கன்ஃபார்மாக இதுக்குள்ளே தான் அந்த வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஒருத்தர் கேட்குறாரு, இப்போ இதே நானூற்றி எழுபத்தி ஒம்பது இந்த நம்பர் நான் செலக்ட் பண்ணுறேன், இப்போ லாஸ்ட்டாக வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது பதிலாக நூற்றி இருபத்தி ஏழுன்னு இருக்குங்க, நூற்றி இருபத்தி எட்டுன்னு இருக்குங்க அப்படின்னாலும் உங்கள் எண்கள் அதுக்குள்ளே கன்ஃபார்மாக வந்துடும். ஏதாவது ஒரு ஜஸ்ட் மிஸ் ஒன்று ஒரு எழு ஒரு நம்பர் வந்து சென்டரில் வந்து கொஞ்சம் வேறு நம்பராக இருந்தாலும் உங்கள் எண்கள் அதிகபட்சமாக இருக்கும் இல்லையா? உங்களுடைய எண்கள் அதிகபட்சமாக இருக்கும். தாராளமாக அதை நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அப்போ நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது இருபத்தி ஒன்று அப்படின்னா கன்ஃபார்ம் உங்கள் நம்பர் தான். புரியுதுங்களா? தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி நாலு பதினாலு அப்படின்னாலும் உங்களுடைய எண்கள் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆக இந்த மாதிரி நீங்கள் நம்பர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒருத்தர் ஒரு நம்பர் செலக்ட் பண்ணுறாரு, எப்படி பண்ணுறாருன்னா நாற்பத்தி ஏழு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு இந்த மாதிரி பார்க்குறாரு. வெறும் ஏழாக இருக்குது அப்படின்னா தாராளமாக ஏழு தான் அதிகமான வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. இப்போ ஒரு நாலு நம்பர் ஒருத்தர் சூஸ் பண்ணுறாரு அப்படின்னா இருபத்தேழு எழுபத்தேழு இருபத்தேழு இருபத்தேழு தொண்ணூத்தேழு தொண்ணூத்தேழு இந்த மாதிரிலாம் வரும். இப்படி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி விருச்சகம் ராசிக்கு விருச்சகம் ராசிக்கு வந்து ஒரு ஐந்து எண்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான எண்களாக இருக்கும். எட்டு நாலு அஞ்சு மற்றும் மூணு ஏழு. எட்டு நாலு அஞ்சு மற்றும் மூணு ஏழு இந்த எண்கள் அப்படிங்கிறது விருச்சக ராசிக்கு பொதுவாக வரக்கூடிய அதிர்ஷ்ட எண்கள். இந்த எண்களை வச்சு எப்படி விளையாடுறது அப்படின்னு ஒரு சின்ன கொஸ்டின். எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு ஆரம்பத்தில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா எழுநூற்றி முப்பத்தஞ்சு, அதே மாதிரி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது ஏழ்நூற்றி முப்பத்தி நாலு அப்படின்னு அமைச்சிக்கலாம். அதே மாதிரி நாற்பத்தி அஞ்சு முப்பத்தேழு நாற்பத்தி நாலு ஆறு நம்பர் அப்படின்னா அதே மாதிரி அமைச்சிக்கலாம். நாற்பத்தேழு ஐம்பத்தேழு எண்பத்தேழு வருதுங்க, உங்கள் நம்பரு தான். நாற்பத்தி ஏழு ஐம்பத்தேழு எண்பத்தேழு உங்கள் நம்பர் தான். கன்ஃபார்மாக அதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எண்பத்தெட்டு முப்பத்தேழு எழுபத்தி நாலு இதுவும் உங்கள் நம்பர் தான். ஆக இந்த எண்களை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான எண். இதையும் நீங்கள் இந்த ஐந்து எண்களுக்குள்ளே பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக வந்து தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு ஐந்து எண்கள் அப்படிங்கிறது ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய எண்கள். தனுசு ராசிக்கு ஐந்து எண்கள் பொதுவான எண்கள் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்குறேன். இப்போ இதில் ஆரம்பத்து ஒன்று அஞ்சு ஒம்பது மற்றும் மூணு ஏழு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் தனுசு ராசிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஒன்று அஞ்சு ஒம்பது. இதன் அடிப்படையில் இந்த எண்கள் கண்டிப்பாக இந்த மூன்று ராசிகளுக்கும் பொதுவாக வரக்கூடிய எண்கள். அதுக்கப்புறமா கடைசியில் வரக்கூடிய இரண்டு எண்கள் அப்படின்னு மூணு ஏழு வந்திருக்கும். அந்த மேஷம் சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஆறு மூணு இப்படி மாறி வந்திருக்கும். இந்த இதுக்கு மட்டும் மூணு ஏழு வந்திருக்கும். இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது மற்றும் மூணு ஏழு தனுசு ராசிக்கு ஒரு மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும், பொதுவான எண்கள். அப்போ இதை எப்படி நம்ம டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது எழுதிக்கலாம். அதுக்கப்புறமா எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது, இவ்வளோதான். பூஜ்ஜியம் எந்த இடத்துல வேணாலும் வரலாம். பூஜ்ஜியம் எந்த இடத்துல வேணாலும் வரலாம். இதே எண்களை தான் நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்தது ஆறு எண்கள் எப்படி, அடுத்த எண்கள் எப்படி பண்ணால் தொண்ணூற்றி அஞ்சு முப்பத்தேழு தொண்ணூற்றி அஞ்சுன்னு ஒருத்தர் செலக்ட் பண்ணுறாருன்னா அது அதே எண் தான். தொண்ணூற்றி ஒம்பது பதினஞ்சு எழுபத்தி மூணுன்னு பண்ணாரும் அவர் அதே எண் தான். எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஒம்பது பதினஞ்சு அப்படின்னு செலக்ட் பண்ணாரும் அதே நம்பர் தான். முப்பத்தேழு தொண்ணூற்றி ஒம்பது பதினஞ்சுன்னு ஒருத்தர் செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னா அதே எண் தான். நூற்றி ஐம்பத்தி ஏழு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்னு செலக்ட் பண்ணால் இதே எண்ணு தான். ஆக இந்த எண்கள் தான் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். வேற எண்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வராது. மேக்சிமம் அதிகபட்சமாக நீங்கள் ஆறு எண் செலக்ட் பண்ணுறது இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு வந்தாலும் இந்த ஐந்து எண்கள் கன்ஃபார்மாக உள்ளே இருக்கணும். ஏதாவது ஒரு எண் வேற எண் இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை. ஆக இந்த ஐந்து எண்கள் அப்படிங்கிறது அவசியம் நமக்கு இருக்கும். இதே தான் மாறி மாறி வரும். அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
அதே இது மகர ராசி. மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு எட்டு மற்றும் அஞ்சு ஒம்பது, இது மகர ராசிக்கான ஐந்து எண்கள். இதை எப்படிங்க பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நூற்றி நாற்பத்தெட்டு, அதுக்கப்புறமா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு, அவ்வளோதான். இப்படி பயன்படுத்திக்க வேண்டியதான். இது மறுபடியும் வந்து ஒரு ஆறு இலக்க எண்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நானூற்றி எண்பத்தெட்டு எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்போதுன்னு ஒருத்தர் செலக்ட் பண்ணுறாருன்னா அந்த எண் தான் வந்திருக்கும். இதில் பாருங்கள், அந்த ஐந்து எண்களே தான் இருக்கும். பூஜ்ஜியம் அப்படிங்கிறது பொதுவாக இதில் வேணாலும் வரலாம். இப்போ நாலு எண்கள் செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னா எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு செலக்ட் பண்ணுறாரு, சைபர் எண்ணூற்றி எண்பத்தெட்டு செலக்ட் பண்ணுறாரு, உங்கள் நம்பர் தான், அதுக்குள்ளே தான் வரும். சைபர் எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது செலக்ட் பண்ணுறாருன்னா அது உங்களுக்குள்ளே தான் வரும், அந்த எண்களே தான் வரும். அப்போ இந்த மாதிரி தான் இதை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. ஐம்பத்தி ஒம்பது நாற்பத்தெட்டு பத்தொம்போதுன்னு ஒருத்தர் செலக்ட் பண்ணாருன்னா இந்த மகர ராசிக்காரு இதை கரெக்டாக குறி வச்சு செலக்ட் பண்ணிக்கலாம். நாற்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலுனாலும் உங்கள் நம்பர் தான். ஆக பூஜ்ஜியம் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் வரலாம், எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். ஆக இதே எண்களை வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக அந்த இலக்கை நம்ம அடையலாம். சரிங்களா? அடுத்ததாக வந்து கும்பராசிக்காரர். இந்த கும்பராசிக்காரருக்கு வந்து ஒரு ஐந்து எண்கள் அப்படிங்கிறது நாலு மூணு அஞ்சு ஒன்று எட்டு, நாலு மூணு அஞ்சு ஒன்று எட்டு. இந்த எண்களை வச்சு இவர் பயன்படுத்துகிற பொழுது ஃபஸ்ட்டு நானூற்றி முப்பத்தஞ்சு அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு லாஸ்ட்டில் வந்து எண்ணூற்றி பதினஞ்சு அப்படின்னு வச்சுக்கலாம். இதே நானூற்றி முப்பத்தஞ்சுன்னு ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா எண்ணூற்றி பதினாலு வருதா நம்ம நம்பர் தான். நானூற்றி முப்பத்தஞ்சுக்கு அடுத்து நூற்றி எண்பத்தொம் எண்பத்தி மூணு வந்தாலும் உங்கள் நம்பர் தான். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஆறு இலக்க எண்கள் பயன்படுத்துகின்ற பொழுது நானூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அப்போ கும்பராசிக்காரர் பயன்படுத்துகிற பொழுது இந்த மாதிரி பயன்படுத்தினால் அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்னு அர்த்தம். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு உங்கள் எண் தான், எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு உங்கள் நம்பர் தான். பதினெட்டு பதினெட்டு முப்பத்தி நாலு உங்கள் நம்பர் தான். இப்போ நாலு எண்களுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது பதினெட்டு முப்பத்தி நாலு நாளும் உங்கள் நம்பர் தான். பதினெட்டு எண்பத்தெட்டு நாளும் உங்கள் நம்பர் தான். பதினெட்டு எண்பத்தி மூணு நாளும் உங்கள் நம்பர் தான். பதினெட்டு எண்பத்தி அஞ்சு நாளும் உங்கள் நம்பர் தான். நான்கு எண்களுக்கும் இதே மாதிரி பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்கு வந்து மூன்று ரெண்டு ஒன்று மற்றும் ஒன்பது ஆறு இந்த ஐந்து எண்கள் கன்ஃபார்மாக இவங்களுக்கு யோகத்தை தரும். மூன்று இரண்டு ஒன்று மற்றும் ஒன்பது ஆறு இந்த எண்களை வச்சு ஒருத்தர் கெஸ் பண்ணுறாரு அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி ஒன்று அப்படின்னு ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கலாம். அப்புறம் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படி பண்ணிக்கலாம். ஆக முந்நூற்றி இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னு பண்ணுறாருன்னா அவர் நம்பர் தான். இருநூற்றி பத்தொம்போது அறுநூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு பண்ணுறாரு அப்படின்னா அது உங்கள் நம்பர் தான். சரிங்களா? நூற்றி தொண்ணூற்றி ஆறு முந்நூற்றி இருபத்தி ஒம்பது அப்படின்னு கெஸ் பண்ணுறாருன்னா அது அவருடைய எண்கள் தான். அதே மாதிரி முப்பத்தி மூணு ஆறு அறுபத்தி ஒன்று பத்தொம்போது கெஸ் பண்ணுறாருன்னா அது அவர் நம்பர் தான். பதினொன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒம்பது பண்ணுறாரு அப்படின்னா அது அவருடைய எண் தான். ஆக பூஜ்ஜியம் அப்படிங்கிறது எந்த இடத்துல வேணாலும் வரலாம், பொதுவான எண். இந்த ஆறு எண்கள் இதுக்குள்ளே வருகின்ற பொழுது இப்போது ஒரு கேள்வி, ஒரு சின்ன டவுட் வருது. எப்படின்னா பதினொன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒம்போதுன்னு சொல்லியிருக்கிறீங்க, இந்த பதினொன்று தொண்ணூற்றி மூணு வருதுங்க, லாஸ்ட்டில் தொண்ணூற்றி ஒம்பது முடியுதுங்கனாலும் அதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்திக்கிறலாம். நண்பர்களே, இது வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நான் ராசியின் அடிப்படையில் நட்சத்திரத்தின் அடிப்படையில் நான் வந்து கொடுத்துருக்கிற பொதுவான எண்கள். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் வேறையாக இருக்கலாம், ராசி வேறையாக இருக்கலாம், அதே மாதிரி நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக இருக்கலாம். அதுக்கான எண்கள் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக சில பேருக்கு கன்ஃபார்மாக அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதை நம்ம வந்து பிக்சர்டாக அதை நம்ம கண்டுபிடிக்கணும், ஜாதகத்தில் தான் நம்ம பார்த்துக்கலாம் இல்லையா? அதே மாதிரி யோகமான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறது ஜாதகத்தில் தான் பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது.